கடகராசி. கடகராசி October 2025 எப்படி இருக்குது, என்ன டிரான்சிஷனாக என்ன பண்ண போகுது? கடகத்துக்கு நிறைய பேர் கேட்டது வந்து இந்த அஷ்டம சனி பற்றி தான். பட் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய விசித்திரமான டிரான்சிஷன் நடக்குது. அது என்னன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம வந்து அப்சர்வ் பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த செவ்வாய் குரு காம்பினேஷன் கடகத்துக்கு நல்லா வந்தால் அந்த மாதம் நீங்கள் ஹிட்டு. ஏன்னா சந்திரன் எப்படி பார்த்தாலும் 2.25 நாள் அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போயிடுவார், அதுக்கு அடுத்த ராசியை விட்டு அதுக்கு அடுத்த ராசி போயிடுவார். அப்புறம் 2.25 நாளுக்கு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே வர்றாரு. இப்படி அவர் ரவுண்ட் அடிக்க ரவுண்ட் அடிக்க கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு ரவுண்ட் வந்துடுவார். 12 ராசியும் கடந்து வந்துடுவார். ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நாள் ப்ளஸ் கொஞ்சம், இந்த சொச்ச கேல்குலேஷன் சொல்லுவாங்க. அப்போ ஒரு நாள் கொஞ்சம் இருக்குது. இது மாதிரி சந்திரன் வந்து அப்படியே ஒரு ஒரு நட்சத்திரமாக கடந்து வர்றார். சரி, 27 நட்சத்திரத்தை கடக்கிறது ஒரு 30 நாள் எடுத்துறாரு. ஒரு ரஃப் கேல்குலேஷன் வச்சுப்போம். இப்போ நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம சந்திரனுக்கு மெயின் ரோல் ப்ளே பண்ணுமான்னு கேட்டால் பண்ணாது. ஏன்னா அது தேயும் வளரும், அமாவாசை உண்டு, பௌர்ணமி உண்டு, அஷ்டமி உண்டு, வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி உண்டு, ஏகாதசி உண்டு, அப்போ சஷ்டி உண்டு, எல்லா திதியும் உண்டு, எல்லா திதியும் உண்டு. ப்ளஸ் வந்து சந்திரன் வந்து ஒரு இடத்துல இருக்க போகிறது இல்லை, வேகமாக நடந்துகிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட சந்திரனுடைய ராசியில் பிறந்த உங்களுக்கு மனநிலை டெய்லி ஒன்று யோசிக்குது, டெய்லி ஒன்று சொல்லுது, தினம் தினம் ஒரு மனநிலை கொடுக்குது, தினம் தினம் ஒரு விருப்பம் வருது. சரி, இதுக்கெல்லாம் பலன் யார் தருவா? ரிசல்ட் சனி தருவாரா? ராகுகே தருவாரா? தரமாட்டார். சனி சுத்தமான எதிரி சனி. அப்போ சனியும் பெருசாக தரமாட்டார். இப்போ யார் தான் கொடுப்பா? குரு வரணுங்க. சந்திரன் ஆதிக்கத்தை நீங்கள் பிறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு அந்த ஹாரோஸ்கோப் சார்ட்டில் நீங்கள் கடகராசி எங்கேயாவது குரு ஒரு ஓரமாக இருந்து எட்டி பார்க்குறாரா, அப்போ அந்த சார்ட்டு கிளிக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். சந்திரன் கடகராசிக்கு எங்கேயாவது குரு வந்து 4th ஹவுஸ்லேயோ இல்லை வந்து 7th ஹவுஸ்லேயோ இல்லை 10th ஹவுஸ்லேயோ வந்தாருன்னா ஸ்கொயரில் வந்துடுவார். சந்திரன் கூடியே குரு வந்தால் விசேஷமான யோகம். சந்திரன் கூடியே குரு வந்தால் ஏன் விசேஷமான யோகம் தெரியுமா? சந்திரன் வந்து ஒரு டிசைபிள், அவர் வந்து ஒரு சிஷ்யன், குரு வந்து ஒரு மாஸ்டர். இப்போ ஒரு மாஸ்டர் வந்து ஒரு சிஷ்யன் கூடயே இருந்து எந்த காம்படிஷன் போனாலும் கவலை கிடையாது. அந்த மாஸ்டர் அவரை கைட் பண்ணிகிட்டே இருப்பார், அந்த சிஷ்யனை கைட் பண்ணுவார். நீ இப்படி செய், அப்படி செய், நீ இப்படி போ, நீ இப்படி இப்படி புரிஞ்சுக்கோ, எதிராளியுடைய ஸ்ட்ரென்த்தை பாரு, எதிராளிய வீக்னஸை கண்டுபிடி, அதுக்கேற்ற மாதிரி அட்டாக் பண்ணு. அப்போ மாஸ்டர் சொல்கிறத வந்து சிஷ்யன் செஞ்சால் சிஷ்யனுக்கு வெற்றி தானே. அதுதான் குரு சந்திர யோகம். குருவும் சந்திரனும் ஸ்கொயரில் வந்தால் யோகம் தான். 4ல் வந்தால் ஒரு பவர் இருக்குது, 7ல் வந்தால் ஒரு பவர் இருக்குது, 10ல் வந்தால் ஒரு பவர் இருக்குது. ஆனால் கூட இருந்தால் மிகப்பெரிய பலம். குரு சந்திரன் கூடயே இருந்தால் அவனுக்கு புத்தி என்றைக்குமே ஒரு நல்ல தன்மையில் நல்ல ஒரு ஆற்றலை அது கொடுத்துரும். இது யோகம். இப்போ ஏன் இது ஒரு தூரம் சொல்கிறேன்னு உங்களுக்கு வந்து ஒரு குழப்பமாக இருக்கும். கரெக்டு தான். ஏன்னா நான் வந்து சனியை பற்றியோ ராகு கேதை பற்றியோ பேச போகிறது இல்லை. கடகராசி எங்களுக்கு நல்லது வேணும், சும்மா நல்லது இருந்தால் சொல்லுங்க, இல்லை சொல்ல வேண்டாம் அப்படின்ற கண்டிஷன் இருந்ததுன்னா அக்டோபர் மாதம் 2025 நான் சொல்கிற நல்ல விஷயம், அக்டோபர் 19 குரு வந்து உச்சம் அடைவார். நீங்கள் கடகராசியில் பிறந்தீங்க இல்லையா, உங்கள் சந்திரன், அதாவது உங்கள் ராசியில் சந்திரன் இருக்கும், அது மேலே கரெக்டாக குரு வந்துடுவார். அக்டோபர் 19 வந்தார்னா முழு சக்தியை காட்டுவார். பெரிய பிளானட்டு, இதுலேயே பிளானட்டே பெரிய பிளானட் குரு. அந்த சுபகிரகம் சந்திரனோட, அதாவது ஃபஸ்ட் ஹவுஸ்க்கு வர்றது மேட்ரு இல்லை, ஃபஸ்ட் ஹவுஸ்க்கு குரு வர்றது யோகம் கிடையாது. ஆனால் சந்திரனோட சேருது பார்த்தீங்களா, அதுதான் யோகம்.
இந்த சந்திரனோட குரு சேரும் பொழுது உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுத்துரும். அதான் குரு சந்திர யோகம். ப்ளஸ் கடகத்துக்கு டீஃபால்ட்டாக குரு யோக கிரகம், அந்த யோகத்தையும் அது கொடுத்தாகணும். அதுதான் கால்குலேஷன். கால்குலேஷன் படி அது யோகத்தை கொடுத்துடணும். ஆனால் முதல் வீட்டில் குருவுக்கு பெரிய பலம் கிடையாது. அப்போ அந்த மாதிரி ஒரு தன்மையில் குரு என்ன பண்ணுவார், ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுப்பார். ஐடியாஸை ரெஃப்ரெஷ் பண்ணி ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பார். அந்த மாதிரி இந்த மாதிரி நெகட்டிவெல்லாம் பேசக்கூடாது. ஒரு புலம்பலே இருக்குது பார்த்தீங்களா, ராகு இன்னும் அஷ்டம சனி முடிஞ்சு உடம்பு சரியாகலை, வேலை கிடைக்கல, தொழில் அப்படி இருக்குது, கடன் இருக்குது, அது இந்த மாதிரி புலம்பலை முதல்ல ஸ்டாப் பண்ணிடும். இனிமேட்டு அதுக்கு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். நமக்கு வந்து இனிமேட்டு புலம்ப வேண்டாம், நம்ம கெட்டதை சொல்கிறதுனாலையோ நம்ம புலம்புறதுனாலையோ நமக்கு ஒன்றும் நன்மை நடக்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம பாசிட்டிவாக ட்ரை பண்ணி பாசிட்டிவாக பேசலாம்னு சொல்லக்கூடிய ஒரு மைண்ட் செட்டை அது கொடுத்துரும். இது வந்து உங்களுக்கு அக்டோபரில் உண்டு. அதே மாதிரி வந்து நான் மற்ற பிளானட்டோட டிரான்சிஷனை பார்க்காததுல ரொம்ப குறிப்பாக நான் சொன்னேன் ஏற்கனவே ஃபஸ்ட்டே உங்களுக்கு செவ்வாய் ஸ்கோர் பண்ணியிருக்கான்னு பார்த்துடணும். ஏன் தெரியுமா? ரெட்டைப்படை வீடுகள் உங்களுக்கு வந்து குரு ரெட்டைப்படை வீடு, செவ்வாய் ஒரு 2 ஹவுஸை ரூல் பண்ணிவிடுவாங்க. குரு வந்து உங்களுக்கு 6 and 9, செவ்வாய் தான் முழுமையான யோகர். ஏன்னா உங்களுக்கு வந்து 5th house and 10th house மெயினான பிளானெட்டு. இப்போ செவ்வாய் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கான்னு நம்ம வந்து பார்க்கணும். செவ்வாய் வந்து நீங்கள் இந்த மந்தோட பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக துலாமில் இருக்கும், கடகத்துக்கு 4th house. அதுக்கப்புறம் 27 அக்டோபரில் அது கரெக்டாக 5th ஹவுஸ்க்கு போயிடும். அப்போ 5th ஹவுஸில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் 4th ஹவுஸில் உள்ள செவ்வாய்க்கும் என்ன வித்தியாசம்? 4th ஹவுஸில் அது ரூலிங் ஹவுஸ் இல்லை, 5th house ruling house. இப்போ குரு எப்போ 19 ஷிஃப்ட் ஆகிறாரோ, ஷிஃப்டே ஆகலைன்னா கூட வச்சிங்களேன், அக்டோபர் 1 அன்னைக்கு கூட நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள், அந்த குருவுடைய பார்வை நேராக செவ்வாய் மேலே தான் விழுது. 5வது பார்வையாக செவ்வாய் மேலே தான் விழுது. அப்போ செவ்வாய் ஒரு ரெட் பிளானெட்டு, அக்ரெசிவான ஒரு பிளானெட்டு. அதை குரு பார்த்தாருன்னா ஆக்டிவேஷன், பாசிட்டிவான ஒரு ஆக்டிவேஷன். அடுத்து அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு 27 அக்டோபரில் ஷிஃப்ட் ஆகிறாரா, அவர் ஆகிறதுக்குள்ளே அங்கே குரு ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துடுவார். அப்போ குருவுடைய பார்வை மறுபடியும் அந்த செவ்வாய் மேலே முழுமையாக. அப்போ அந்த மாதம் முழுக்க குரு பார்வை செவ்வாய், குரு பார்வையில் செவ்வாய் இருக்கிறது உங்களுக்கு ஆட் அட்வான்டேஜ். ஏன் தெரியுமா? லார்ட் ஆஃப் 9 அவரோட பார்வை போய் லார்ட் ஆஃப் 10 மேலே விழுது. 9 கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய குரு, 10 கூடிய வேலை, தொழில், வாழ்க்கை, வாழ்க்கையுடைய அடையாளத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் மேலே பார்வையை பதிக்கிறார்.